அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து புராண கால பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பும் நபரை முழுவதுமாக உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, பிரிஞ்சு போக போகிறாங்க, அல்லது அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது, பிரச்சனைகள் வருதுனாக்கா இந்த வசிய எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. நிஜமாகவே அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளை பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்கள் மாதவிடாய் காலங்களில் பண்ண வேண்டாம். இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உக்காந்துக்கோங்க. பூஜை ரூமில் கூட உட்காந்து பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதுக்கு தகடெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு கலர் ப்ளூ கலர் பேனா. அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. உள்ள எண்கள்லாம் இருக்கும். நாங்கள் எப்படி ஃபில் பண்ண சொல்கிறோமோ அது அந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பேர்கள் போட வேண்டியிருக்கும். பேர்கள் போட்டு முடித்தப்புறம் மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மூன்றையும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுடைய லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். பிரிந்து போன நபர்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும் உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. இதை வரைஞ்சி முடித்தப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு அபாரமாக கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எந்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு முக்கோணம் போடுங்க, அருகோணம் போடுங்க. சண்முக சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அருகோணம் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் அதுக்குள்ளார ரெண்டு கோடுகள் போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய வந்து இலக்கம் எண் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்று, அது பக்கத்தில் ரெண்டு, நடுவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மூன்று கீழே போடணும், அதுக்கப்புறம் நான்கு. நடுப்பகுதியில் ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூன்று போடுங்க, நான்கு போடுங்க. அப்புறம் எந்திரத்துக்கு வெளியே வாங்க. அங்கே வந்து அஞ்சு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அஞ்சு போடுங்க. அதுக்கு மேலே ஆறு, அப்புறம் மேலே ஏழு, ரைட் ஹேண்ட் சைடு மேலே எட்டு, அதுக்கு கீழே ஒன்பது, அதுக்கப்புறம் கீழே பத்து போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பும் நபர் யாரோ ஆணோ பெண்ணோ அவங்களுடைய பேரை போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கீழே கொடுத்துருக்கிற மந்திரம் ஓம் ஹூம் வசம் ஃபட், இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு ஒரு வாட்டி ஊதி விட்டால் போதும். மடித்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளாரே இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். எங்கே இருந்தாலும் சரி அவங்க திரும்ப வர்றது உறுதி.
ஒரு வாரம் கழித்து ரிசல்ட் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, இதை ஓடுற தண்ணியில் போடுங்க அல்லது சுத்தமான இடமாக பார்த்து புதைச்சிருங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் அதிகம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.